ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, எங்கு சென்றாலும் அதிகப்படியான உணவுப் பொட்டலங்களை எடுத்து செல்வோம் என்று கூறியிருந்தேன் அல்லவா? மற்றும் ஒரு முறை இரவு பயணம். இரவு உண்டுவிட்டு படுத்து உறங்கினால் விடிந்ததும் நாம் செல்ல வேண்டிய இடத்தில் இறங்கிவிடலாம். இந்த பயணத்தில் நானும் கணவரும் மகனும் சென்றோம். 3 பொட்டலங்கள் மட்டுமே எடுத்து சென்றேன். முன்பதிவு செய்த பெட்டியில் அனைவரும் சாப்பாடு எடுத்து வந்திருப்பார்கள், அல்லது உணவு விற்பவர்கள் பெட்டியில் வந்து விற்பனை செய்வார்கள். வேலை முடிந்துவிடும். எதற்கு கூடுதலாக எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் கிளம்பிவிட்டேன். அங்குதான் என் அன்னை எனக்கு சோதனையை வைத்தாள். அனைவரும் சாப்பிட்டார்கள். எதிரில் ஒரு முஸ்லிம் அன்பர் சாப்பிடாமல் பிஸ்கட் பாக்கெட்டை மட்டும் கையில் வைத்திருந்தார். நான் சும்மா இல்லாமல், ஏன் நீங்கள் சாப்பாடு எடுத்து வரவில்லையா என்று கேட்க, எனக்கு பிஸ்கட் போதும் என்றார். நானும் 2-3 முறை வற்புறுத்த, சரி அக்கா கொடுங்கள் என்றார் உரிமையுடன். பிறகென்ன, பகிர்ந்து நாங்கள் 3 பேராய் இருந்தவர்கள் நால்வராய் உண்டோம். அன்னை என் பொட்டில் அறைந்து பாடம் சொன்னதை போல் இருந்தது இந்த செயல். எங்கள் நடைபயணத்தில் ஒரு முறை நாங்கள் நடந்து நடந்து சோர்ந்து விட்ட போது எங்களது தாகம் தீர்த்தவர் ஒரு கிறிஸ்துவ அன்பர். முன்பின் தெரியாத என்னை அக்கா என்று உரிமையுடன் அழைத்தவர் ஒரு முஸ்லிம் அன்பர்தான். இதில் மனிதன் மறைந்து மனிதமே சிறக்கின்றது. ஒரு முறை முருகன் கோயிலில் பிரசாதம் வாங்கினேன். பெரிதான 2 லட்டு வாங்கி கொண்டு அமர்ந்ததுதான் தாமதம். நன்றியுள்ள ஜீவன் என்னெதிரில் வந்து வாலை ஆட்டிவிட்டு சம்மணமிட்டு அமராத குறையாக அமர்ந்து கையிலிருப்பதையே பார்க்க, வீட்டில் உள்ளவர்களுக்காக வாங்கிய பிரசாதம் சரி எடுத்து போட்டுவிடலாம் என்று பிரித்தேன். எனது கணவரோ, லட்டையெல்லாம் அதற்கு போடுகிறாயே என்றார். ஆனால் அவர் சொன்னதை நானும் காதில் வாங்கவில்லை, கையில் இருந்த லட்டும் காதில் வாங்கவில்லை. என் கை நழுவி தானாகவே லட்டு கீழே விழுந்து நன்றியுள்ள ஜீவனிடம் போய் சரியாக நின்றது. அவனோ அதை அழகாக பிரித்து உண்டான். வீடு வரும் வரை என் கணவர் என்னிடம் பேசவே இல்லை. ஏனென்றால் அவரும் இரக்க குணம் உள்ளவர்தான். அவர் செய்தால் அது தர்மம், நாங்கள் செய்தால் செலவு என்று நினைப்பார். இந்த செலவுகளையே நாங்கள் விரும்புகின்றோம். இதையெல்லாம் தானம் தர்மம் என்று சொல்லக்கூடாது. உயிர்கள் ரூபத்தில் இறைவன் இருக்கின்றான் என்று எண்ணி அவனது சேவையாக செய்தோமேயானால் எங்கே நிம்மதி என்று தேட வேண்டாம். நம் உள்ளேயே இருக்கின்றது நிம்மதியும் இறைவனின் சந்நிதியும். இந்த நவராத்திரி நன்னாளில் சுயம்பு துர்க்கையின் அருள் பரிபூரணமாக நம்மை வந்து சேர வேண்டும். அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.